கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 mm திக்னஸ் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா குத்தி கூட பார்த்தாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இது ஆகாது.
Auto clean plus filterless model உங்களுக்கு. டச்சு, மோஷன் சென்சார், ரிமோட் மூணு ஆப்ஷனோட உங்களுக்கு இதில் வந்துடும்.
இந்த லைட்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் பண்ணாலே உங்களுக்கு போதும்.
தம்பி, நாம் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய புது புது கம்பெனிஸ்லாம் தெரிய வருது இல்லை?
ஆமாம், நான் இவ்வளோ பிராண்ட் இருக்குன்னு என்ன எப்பவும் ஜென்ரலாக பிரீத்தி, ப்ரெஸ்டீஜ் இந்த மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிற பிராண்டுனா
தெரியல. அதான் அதான். ஆமாம், இருந்துச்சு. Glen அப்படின்ற ஒரு பிராண்டு
எப்போ வந்ததுன்னு
தெரியல தம்பி, பார்க்கலாம், அவர்கிட்டயே கேட்டுக்கலாம்.
ஆனால் ப்ரைஸ் இது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா.
சொல்லியிருக்காங்களா? Okay okay. இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்னியும் அடுப்பு.
நல்லா இருந்துச்சுன்னா இதே கம்பெனியில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் ஃபுல்லாக போயிடலாண்ணா.
ஓகே, அதெல்லாம் பார்த்துடலாம், போயிடலாம்.
ஓகே.
ஓகே, welcome பண்ணிடலாமா? Welcome to Yogam vlog.
Welcome to Yogam Vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
இந்த சீரியஸ் பார்த்தீங்கன்னா கிளென்ல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கிளன்னுங்கிறது ஃபஸ்ட்டு சிம்னி கம்பெனி ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஸ்டவ்வு, ஹீட்ரு எல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப் வந்தது. ஃபஸ்ட்டு சிம்னி தான் first focus, own manufacturing company Indian Glen.
இந்த சிம்னி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் டைப் சிம்னி உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 90 சென்டிமீட்டர். இதோட செக்ஷன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 1200 செக்ஷன் பவர். இதோட RPM வந்து பார்த்தீங்கன்னா 180 வாட்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் இழுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டச் அண்ட் மோஷன் சென்சாரோடு வந்துடும் உங்களுக்கு. இது ஃபில்டர்லெஸ் மாடல் தான் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ட்ரே. ஸோ நீங்கள் ஃபில்டர்லெஸ் யூஸ் பண்ணும்போது இந்த ட்ரேல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஆகி வந்துக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் வந்து ஒரு கிளாத்லேயும் தொடச்சிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலையும் போட்டு தொடச்சிக்கலாம்.
இந்த சிம்னி கிளென்னில் பார்த்தீங்கன்னா ஸ்லிம் மாடல்னு சொல்லுவாங்க. செக்ஷன் பவர்னா 1200 suction power, filterless model, touch, motion sensor, 150 watts. இது ஆயில் ட்ரே உங்களுக்கு வந்துடும். இப்படி ஆன் பண்ணி ஆன் ஆகிக்கும் உங்களுக்கு. டச்சை யூஸ் பண்ணிக்கலாம். Auto clean plus filterless model உங்களுக்கு. இந்தியன் நம்பர் 1 பிராண்ட் இது. Arch type glass model chimney. Suction power பார்த்தீங்கன்னா 1500 செக்ஷன் பவர், 3 ஸ்பீடு உங்களுக்கு வந்துடும். 15 வருஷம் warranty plus touch, remote, motion sensor மூணு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. இது ஃபில்டர்லெஸ் மாடலு, ஆட்டோ கிளீன் உங்களுக்கு.
குக்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 mm திக்னஸ் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா குத்தி கூட பார்த்தாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இது ஆகாது. பர்னர் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்துருக்கும் உங்களுக்கு. இது டோட்டல் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்துடும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் வந்து கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவரேஜ் ஆயிரும் 5 வருஷம் வாரண்டிக்கு. 78 வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. 3 பர்னர் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாடல் பேர் வந்து ஸ்லிம் மாடல்னு சொல்லுவாங்க. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாடல் சேம் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 90 சென்டிமீட்டர் வந்துடும் உங்களுக்கு. 4 பர்னர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இக்னிஷன் உங்களுக்கு வந்து இருக்கும். வந்து ஆட்டோ இக்னிஷனுங்கிறது எப்படின்னா தானே அந்த லைட்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் பண்ணாலே உங்களுக்கு போதும், கேஸ் வந்து கன்சப்ஷன் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஃபீச்சர்ஸ் சொன்னேன்னா அதே ஃபீச்சர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 பர்னரில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக உங்களுக்கு இருக்குது.
பில்டிங் ஹாப்னு சொல்லுவாங்க.
ஆவா யூஸ் பண்ணிக்கலாம், மேலேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4 பர்னர் உங்களுக்கு 90 சென்டிமீட்டர் உங்களுக்கு. இது கட் பண்ணி உள்ள பதிச்சிக்கலாம் உங்களுக்கு. இது டோட்டல் ப்ராடக்ட் உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இது ஆட்டோமேட்டிக் இருக்குது, நார்மலாக இருக்குது உங்களுக்கு. இது பெரிய பர்னர் உங்களுக்கு அகலமாக இருக்குன்னா குக்கரோ தோசைக்கல்லோ நல்லா ஃப்ளேம்ஸ் அதிகமாக உங்களுக்கு வரும், சீக்கிரம் குக் ஆகும் உங்களுக்கு. அந்த ஆப்ஷனோட போட்டிருக்காங்க உங்களுக்கு போட்டிருக்காங்க.
ஸோ நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கிளென்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் திக்னஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சேம் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் பர்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி வந்திருக்கு. ப்ளஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. ப்ளஸ் அதே திக்னஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 mm கிளாஸ் திக்னஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 78 சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. ஆப்ரிகாட்னு சொல்லுவாங்க இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இக்னிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நீடில் வருது இல்லைங்களா, ஸோ இந்த நீடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இக்னிஷன் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா பர்னர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ பர்னர்பாங்க, இது வந்து மீடியம் சொல்லுவாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கிளாஸ் திக்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் வந்து பார்த்தீங்கன்னா 8 mm கிளாஸ் திக்னஸ் தான் வந்துடும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃப்ளேமில் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பார்த்தாவே நியூவாக லுக்காக இருக்கு இல்லைங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது. ஸோ டோட்டல் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது உங்களுக்கு. மூவிங்கில் இருக்கிற அந்த குக்டாப் சொல்லுவாங்க. சார் இது MRP வந்து பார்த்தீங்கன்னா 17,995 ரூபான்னு சொல்லுவாங்க. இது வாங்க நீங்கள் கடைக்கு வந்து விசிபிள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் என்னென்னு இதுன்னு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளென்ல எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளேட்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பர்னர் பார்த்தீங்கன்னாவே சொல்லி பயங்கர வெயிட்டுன்ட்டு. ஸோ இது வந்து இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டஃப் மேட் ஃபினிஷிங் சொல்லுவாங்க. இதில் வந்து எந்த ஒரு இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது நமக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கனெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிராஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளென்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா டஃப்னு சொல்லுவாங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ராப் மாடல்னு சொல்லுவாங்க. இதோடைய 1600 செக்ஷன் பவர், BLDC motor, warranty பார்த்தீங்கன்னா 15 வருஷம் வாரண்டி உங்களுக்கு. Auto clean plus filterless model உங்களுக்கு. டச்சு, மோஷன் சென்சார், ரிமோட் 3 ஆப்ஷனோட உங்களுக்கு இதில் வந்துடும். ஃபர்தராக ஏதாவது கம்ப்ளைண்ட்டு, ஃபிட்டிங்கு, சர்வீஸ் ஏதாவது இந்த இது உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம Yogam Vlogs YouTube channel மட்டும் இல்லைங்க, Facebook and Instagram இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். அதுலயும் நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா
நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி. Yogam Vlogs.
Yogam Vlogs.